வணக்கம். இன்னைக்கு நாம ரெண்டு ரொம்ப முக்கியமான சிந்தனையாளர்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, மகரிஷி மகேஷ் யோகி மற்றும் ஹாரல்ட் டபிள்யூ பெர்சிவல்.
கரெக்ட். இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ பத்தி ரொம்ப ஆழமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
அதுவும் சும்மா தத்துவமா இல்லாம அவங்களோட சொந்த அனுபவத்திலிருந்து வந்த விஷயங்கள்.
அதேதான். நம்ம இதுக்கு முக்கியமா எடுத்துக்கிட்டது வந்து கெவின் கார்மோடி எழுதின மகரிஷி மற்றும் பெர்சிவல், உணர்வின் இரண்டு ஜாம்பவான்கள் கட்டுரை.
அதுல பெர்சிவல் எழுதின அந்த famous book Thinking and Destiny, அப்புறம் மகரிஷியோட கீதா உரை, அவரோட வேத பல்கலைக்கழகம் பத்தின விஷயங்கள்னு நிறைய இருக்கு.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா இவங்க ரெண்டு பேரோட கருத்துக்கள்ல குறிப்பா இந்த உணர்வு நிலை அப்புறம் வேத விஞ்ஞானம் பத்தி அவங்க சொல்றதுல எந்த மாதிரி ஒற்றுமைகள் இருக்கு, என்ன வேறுபாடுகள் இருக்குன்னு உங்களுக்கு காட்டணும்.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, மகரிஷியே ஒரு சமயம் பெர்சிவல் எழுதின திங்கிங் அண்ட் டெஸ்டினி புக்கை ரெக்கமெண்ட் பண்ணதா ஒரு தகவல் இருக்கு.
அப்படியா? அதுவே இந்த ஒப்பீடு எவ்வளோ சுவாரஸ்யமானதுன்னு காட்டுது இல்லையா? சரி, உள்ளே போலாமா? முதல்ல உணர்வு நிலைனா இவங்க பார்வையில என்ன? பெர்சிவல் இதை எப்படி ஆரம்பிக்கிறார்?
அவர் வந்து உணர்வு நிலைங்கிறதே ஒரு பெரிய மர்மம்னு சொல்றார். நாம சும்மா ஏன் உணர்வு நிலை, உயர்ந்த உணர்வு நிலை அப்படின்னு சொல்றோமே, அதெல்லாம் அவர் வேண்டான்னு சொல்றார்.
ஆமா.
ஏன்னா உணர்வு நிலைங்கிறது வந்துட்டு வரையறுக்க முடியாத ஒண்ணு, அதுக்கு எல்லையே கிடையாது.
ஓஹோ.
அது எங்கும் நிறைஞ்சிருக்கிற ஒரு இருப்பு, ஒரு பிரசன்ஸ். அது இயங்காது, பாதிக்கப்படாது, மாறாது. அது சும்மா இருக்கு, அவ்வளவுதான்.
சும்மா இருக்கு. இது கேட்க மகரிஷியோட கருத்து மாதிரியே இருக்கு.
ரொம்பவே ஒத்து போகுது. மகரிஷி என்ன சொல்றார்னா, உணர்வு நிலைங்கிறது தன்னைத்தானே அறிவது. அதுதான் அறிபவர், அறியப்படுற பொருள், அந்த அறியிற செயல்முறை, இந்த மூணும் ஒன்னா சேர்ந்த நிலை.
அந்த நோவர், நோன், நோயிங்.
அதேதான். அது அவர் சுய குறிப்பு தனித்துவம், அதாவது செல்ஃப் ரெஃபரல் சிங்குலாரிட்டின்னு சொல்றார். ஒரு கண்ணாடி தன்னைத்தானே பாக்குற மாதிரி, அதுதான் தூய விழிப்புணர்வு, தூய அறிவு, தூய இருப்பு.
அப்போ மகர்ஷி இன்னும் ஒரு படி மேல போய் இந்த பிரபஞ்சமே அந்த உணர்வு நிலையோட வெளிப்பாடு தானே சொல்றாரா?
ஆமா, நம்மளோட ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் எல்லாமே அந்த அடிப்படை உணர்வு நிலையோட தூண்டுதல் தான். அது இல்லாம எதுவும் இல்ல. முக்கியமா முழுமையான அறிவு, அதாவது கம்ப்ளீட் நாலேஜ் எப்போ கிடைக்கும்னா அந்த உணர்வு நிலை முழுமையா விழிச்சிருக்கும் போதுதான். அந்த நிலையை தான் அவர் ஆழ்நிலை உணர்வு இல்லனா டிரான்சென்டென்டல் கான்ஷியஸ்னஸ்னு சொல்றார்.
இந்த நிலையை அடையிறதுக்கு தான் அந்த டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் டிஎம் சொன்னாரா?
மிகச்சரியா. டிஎம் மூலமா அந்த ஆழ்நிலை உணர்வை யார் வேணும்னாலும் அனுபவிக்க முடியும், அந்த முழு அறிவோட கனெக்ட் ஆக முடியுங்கிறது அவரோட முக்கியமான போதனை.
சரி, ரெண்டு பேருமே உணர்வு நிலைய இப்படி ஒரு அடிப்படை உண்மையா பாக்குறாங்க. ஆனா இது வெறும் தியரி இல்லையே. அவங்க இத நேரடியா உணர்ந்த அனுபவங்கள் பத்தி என்ன சொல்றாங்க? பெர்சிவலோட அனுபவம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குமே.
ஆமா, கேட்கவே பிரமிப்பா இருக்கும். 1893ல நியூயார்க்ல ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அவர் தலைக்குள்ள பல்லாயிரம் சூரியன் ஒன்னா பிரகாசிக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
அடேங்கப்பா.
அப்போ காலம், இடம் இதெல்லாம் மறைஞ்சிடுச்சு. இயற்கையோட அடிப்படை அலகுகள் வெறும் பொருள் இல்ல, அது ஒவ்வொன்றும் ஒரு அறிவு, ஒரு இன்டெலிஜென்ஸ் ஆயிருக்கிறதா உணர்ந்தாராம். எல்லாத்துலயும் எல்லா இடத்துலயும் அந்த ஒரே உணர்வு நிலைதான் இருக்குன்னு நேரடியா உணர்ந்திருக்கார்.
தெருவுல நடந்து போகும்போது இப்படி ஒரு அனுபவமா? இது அவருக்கு எப்படி உதவியது?
அதுதான் முக்கியம். இந்த உணர்வு நிலைய உணர்தல், அதாவது பீயிங் கான்ஷியஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அனுபவம் தான் எந்த விஷயத்தை பத்தியும் ஆழமா தெரிஞ்சுக்கிற திறனை கொடுத்துருச்சுன்னு சொல்றாரு.
எப்படி?
இதுக்கு அவர் சிந்தித்தல் முறைய பயன்படுத்துறாரு. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அது மேல தன்னோட உணர்வுள்ள ஒளிய, கான்ஷியஸ் லைட் செலுத்தி ஒருமுகப்படுத்தி அது சம்பந்தமான அறிவை நேரடியா பெறுறது.
ஓ.
இப்படிதான் அவர் தன்னோட பெரிய புத்தகமான திங்கிங் அண்ட் டெஸ்டினியை எழுதுனதா சொல்றாரு. இது ஏதோ ஞாபகத்திலிருந்து எழுதுறதில்ல, அந்த அறிவை நேரடியா ஆக்சஸ் பண்ற மாதிரி.
மகர்ஷி இதே மாதிரி ஒரு நிலையை சொல்றாரு இல்லையா, ரிதம் பரா பிராக்ஞான்னு?
ஆமா, ரித்தும்பாரா பிராக்யா. வேத சொல்லது அர்த்தம் உண்மையை மட்டுமே அறியும் அறிவு. ஆழ்நிலை தியானத்தோட உச்சக்கட்டத்துல சில சமயம் எனக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு திடீர் உணர்வு வரும்னு, பயிற்சி செய்ய செய்ய இந்த நிலை நிரந்தரமாகி இயற்கையோட விதிகள் மேல கூட ஆதிக்கம் செலுத்த முடியும்னு மகரிஷி சொல்றார்.
அப்போ இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே அவங்களோட தத்துவங்களுக்கு அடித்தளமா ஒரு நேரடி ஆழமான உணர்வு நிலை அனுபவத்தை சொல்றாங்க. இது வெறும் புத்தக அறிவு இல்ல, நேரடி அனுபவம் தான் திறவுகோல். சரிதானே?
நிச்சயமா. இது அவங்க சொல்ற விஷயங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்குது.
சரி, இந்த அனுபவத்துல இருந்து தனி மனிதனோட அமைப்பு பத்தி அவங்க என்ன சொல்றாங்க? பெர்சிவல் மும்மை சுயம், அதாவது ட்ரையூன் செல்ஃப்னு ஒன்னு சொல்றாரு. அது என்ன?
அது மனுஷனுக்குள்ள இருக்கிற மூணு முக்கிய பகுதிகள். ஒன்னு அறிபவர், நோவர். இது நம்மோட நான் உணர்வு, நம்ம அறிவு.
சரி.
ரெண்டு சிந்திப்பவர், திங்கர், நம்மோட நேர்மை, பகுத்தறியும் திறன். மூணு செய்பவர், டூவர், நம்ம உணர்வுகள், ஆசைகள். இது மூணும் சேர்ந்ததுதான் முழு மனிதன்.
இது கேட்க மகரிஷியோட வேத அடிப்படையிலான சம்ஹிதைங்கிற கருத்தோட ரொம்ப பொருந்துற மாதிரி இருக்கே.
ரொம்ப சரியா கவனிச்சீங்க. ஆமா, மகரிஷி சொல்ற சம்ஹிதை நிலைங்கிறது உணர்வு நிலை தன்னைத்தானே மூணா வெளிப்படுத்திக்கிறது. ரிஷி அறிபவர், தேவதா அறியும் செயல்முறை, சந்தஸ் அறியப்பட்டது.
ஓ, ரிஷி, தேவதா, சந்தஸ்.
ஆமா, இந்த மூன்றோட ஒட்டுமை தான் சம்ஹிதை. இதுவும் பெர்சிவல் சொல்ற மாதிரி ஒரு மூன்றில் ஒன்று அமைப்பு தான். ரெண்டு பேருமே ஒரு அறிதல், செயல்படுதல், உணர்தல் அப்படிங்கிற ஒரு முக்கோணமா பாக்குறாங்க.
பெர்சிவல் இதுல இந்த செய்பவர் பகுதி, அதாவது உணர்வுகளும் ஆசைகளும் சமநிலைக்கு வரணும்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த உணர்வுகளும் ஆசைகளும் பாட்டுக்கு போனா பிரச்சனை. அது அறிபவர் சிந்திப்பவரோட இசைந்து இயங்கணும், அப்பதான் முழுமை.
மகரிஷியோட கருத்து இதுக்கு எப்படி பொருந்துது? அவரும் இதே மாதிரி சொல்றாரா?
மகரிஷி உணர்வு நிலையோட வளர்ச்சிங்கிறது சுய குறிப்பு சுழல்கள், செல்ஃப் ரெஃபரல் லூப்ஸ் மூலமா நடக்குதுன்னு சொல்றார்.
சுய குறிப்பு சுழல்களா?
ஆமா, அதாவது உணர்வு நிலை தன்னைத்தானே அறியுது, ஒரு செயல்முறையா இயங்குது, அதனோட விளைவை உணருது, மறுபடியும் தன்னிடமே திரும்புது. இது ஒரு தொடர் சுழற்சி.
சரி.
இது தன்னைத்தானே சீரமைச்சுக்குது, வளர்த்துக்குது. இது பர்சிவல் சொல்ற சமநிலைப்படுத்துறதோட தொடர்புடையதுதான். ஒரு ஒருங்கிணைந்த சமநிலையான செயல்பாடு தான் வளர்ச்சிக்கு வழின்னு ரெண்டு பேருமே சொல்றாங்க.
சரி, இப்போ வேத விஞ்ஞான பக்கம் வருவோம். ரெண்டு பேருமே வேத ஞானத்துல இவ்ளோ ஆர்வம் காட்டுனது ஆச்சரியம்தான். பகவத்கீதையை பத்தி என்ன சொல்றாங்க?
பெர்சிவல் கீதைய இந்தியாவின் முத்துன்னு சொல்றாரே.
ஆமா, ஆனா ஒரு கண்டிஷனோட. கீதையோட உண்மையான அர்த்தங்கள் காலப்போக்குல இறையியல் கருத்துக்களால மறைக்கப்பட்டுடுச்சுன்னு அவர் நினைக்கிறார்.
ஓஹோ.
கிருஷ்ணரை அந்த மும்மை சுயத்தோட சிந்திப்பவர் அறிபவராகவும், அர்ஜுனனை உடல்ல இருக்கிற உணர்வுள்ள செய்பவராகவும் அவர் ஊர்வகமா பார்க்கறார். இது மனிதனுக்குள்ள நடக்கிற உள் போராட்டம்னு சொல்றார்.
மகரிஷியோட பார்வை இதுல எப்படி இருக்கு? மகரிஷி கீதைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுற ஒளி, அறியாமைய போக்குற ஞானம்னு ரொம்ப உயர்வா போற்றுகிறார். கீதையில ஞானம், பக்தி, செயல் இந்த மூணு பாதைகளையும் ஒன்னா அடைய வைக்கிற ஒரு திறவுகோல் இருக்கு. ஆனா அது சரியா விளக்கப்படலைன்னு சொல்றார்.
தன்னோட ஒரே அந்த திறவுகோலை வெளிக்கொண்டு வருதுன்னு சொல்றார்.
ஆமா. சரி, ஆன்மீகத்துல ஒரு பொதுவான கருத்து இருக்கு, ஆசைகளை கொல்லணும்னு. இத பத்தி இவங்க என்ன நினைக்கிறாங்க?
ரெண்டு பேருமே இதை ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாங்க. பெர்சிவல் நம்ம உணர்வையும் ஆசையும் அழிக்க நினைக்கிறது நம்மோட அழியாத சுயத்தையே அழிக்க முயற்சி பண்ற மாதிரி, அது முடியாதுங்கிறார்.
மகரிஷியும் இதையே தானே சொல்றார், ஆசைகள் தேவைன்னு.
ஆமா, ஆசைகளை கொல்லுறது தப்பு, நிஜத்துல ஆசைகள் தான் வளர்ச்சிக்கு அவசியம்னு சொல்றார். கீதை ஞானத்தை அடைஞ்சு கர்மாவிலிருந்து விடுபட சொல்லுதே தவிர ஆசைகளையே இல்லாம ஆக்க சொல்லலேன்னு தெளிவா விளக்குறார்.
இந்த தப்பான புரிதலால தான் இந்தியால ஒரு மந்த நிலை வந்ததா கூட சொல்றாரு இல்லையா? ஆமா, அதையும் அவர் குறிப்பிட்டிருக்கார்.
சரி, பிரம்மத்தை உணரத பத்தி நீ அதுவாக இருக்கிறாய், அதாவது தத்துவம் அசிங்கிற வாக்கியத்தை பெர்சிவல் கொஞ்சம் எச்சரிக்கையோட பாக்குறாரா?
ஆமா, அவர் என்ன கவலைப்படுறாருன்னா, இந்த வாக்கியம் தனி மனிதனோட ஐடென்டிட்டியை இல்லாம ஆக்கி ஏதோ ஒரு பெரிய பிரம்மத்துல கரைஞ்சிடுற மாதிரி தப்பா புரிஞ்சுக்கப்படலாம்னு நினைக்கிறாரு. தனிமனித சுயத்தோட முக்கியத்துவத்தை அவர் விடாம சொல்றாரு.
அப்போ மகரிஷி இதை எப்படி பார்க்கறாரு? அவர் அகம் பிரம்மாஸ்மி, அதாவது நான் பிரம்மம்னு சொல்றாரு. அப்ப தனித்துவம் போயிடுமா?
இல்ல, அதுதான் இங்க விஷயம். மகரிஷி என்ன சொல்றாருன்னா, அகம் பிரம்மாஸ்மியோ தத்துவமசியோ தனித்துவத்தை இழக்கிறதில்ல.
ஓ.
மாறா அந்த தனித்துவம் எல்லை இல்லாம விரிவடைஞ்சு எல்லாமே தனக்குள் தான் இருக்குங்கிற பிரபஞ்ச உணர்வு அடையிறது தான் பிரம்ம உணர்வுங்கிறாரு. நான்கிறது எல்லாம் ஆகுது, ஆனா நான் இல்லாம போறதில்ல.
அது ஒரு விரிவாக்கம், அழிவில்ல.
கரெக்ட். பெர்சிவல் பயந்த அந்த ஆபத்து இதுல இல்லைன்னு மகரிஷி சொல்றார்.
சரி, இந்த பண்டைய வேத ஞானம் காலப்போக்குல மறைஞ்சிடுச்சு, திரிக்கப்பட்டுடுச்சுன்னு ரெண்டு பேருமே சொல்றாங்க. எப்படி?
பெர்சிவல் சுயநலத்துக்காகவோ அதிகாரத்துக்காகவோ உண்மையான அர்த்தம் மாத்தப்பட்டுடுச்சுன்னு சொல்றார்.
மகரிஷி இதை எப்படி பார்க்கறாரு?
மகரிஷி இந்த கருத்தை ஏத்துக்கிட்டாலும் தன்னோட குரு மாதிரி மகாஞானிகள் அப்பப்போ தோன்றி அந்த தூய ஞானத்தை மீண்டும் வெளிக்கொண்டு வர்றாங்கன்னு சொல்றாரு. காலத்தால மறைக்கப்பட்ட உண்மைகளை மறுபடியும் நிலைநாட்டுறது தான் தன்னோட பணின்னு சொல்றாரு.
சரி, பெர்சிவல் தன்னோட புத்தகத்துல சில வேத சொற்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. பிரம்மன், பிரகிருதி, புருஷன், சச்சித் ஆனந்தா, குணங்கள், ஆத்மான்னு. இந்த விளக்கங்கள் மகரிஷியோட விளக்கங்களோட ரொம்ப பொருந்ததுன்னு சொல்றாங்களே.
சொல்றார். மகரிஷியோ பிரம்மங்கிறது சார்பு நிலை, முழுமை நிலை ரெண்டையும் உள்ளடக்குன ஒரு யதார்த்தம், ரியாலிட்டின்னு சொல்றார்.
ரெண்டும் ஒரு அடிப்படை உண்மையைத்தான் குறிக்குது.
அதே மாதிரி சத்வ, ரஜஸ், தமஸ் குணங்கள் தான் இயற்கையோட அடிப்படை இயக்க சக்தி, படைப்புக்கும் இதுதான் காரணம்னு ரெண்டு பேருமே ஏத்துக்கிறாங்க. இது மாதிரி நிறைய சொற்களுக்கு அவங்க விளக்கம் ஒத்து போகுது.
உணர்வு நிலைகள் பத்தி என்ன? பெர்சிவல் 4 நிலை சொல்றாரு இல்லையா?
ஆமா, விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம், அப்புறம் நான்காவதா துரியா, அத தன்னைத்தானே உணர்ந்த நிலை.
ஆனா மகரிஷி 7 சொல்றாரே.
ஆமா, மகரிஷி இன்னும் விரிவா சொல்றாரு. பெர்சிவல் சொன்ன நாளுக்கு அப்புறம் முழுமையான ஆழ்நிலை உணர்வு டிசி, அப்புறம் அண்ட உணர்வு காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ் சிசி.
அது என்ன அண்ட உணர்வு?
அதுல அந்த ஆழ்நிலை அமைதி உலகத்தோட செயல்பாடுகளோட கூடவே இருக்கும். அதுக்கடுத்து கடவுள் உணர்வு காட் கான்ஷியஸ்னஸ் ஜிசி. இதுல படைப்போட அழகையும் தெய்வீகத்தையும் ரொம்ப நுட்பமா உணரலாம். கடைசியா ஒருமைப்பாடு உணர்வு யூனிட்டி கான்ஷியஸ்னஸ் யூசி. இதுல எல்லாமே தன்னோட உணர்வோட வெளிப்பாடு தான் தெரியும்.
ஓ, 7 நிலைகள்.
கெவின் கார்மோடி என்ன சொல்றாருன்னா, மகரிஷியோட இந்த கடைசி 3 நிலைகள் பெர்சிவல் சொன்ன மும்மை சுயம் முழுமையடைந்து அதுவே ஒரு அறிவாக இன்டெலிஜென்ஸ் மாற நிலையோட ஒப்பிடலான்னு ஒரு கருத்தை சொல்றார்.
இது ஒரு ஆழமான இணைப்பு மாதிரி தெரியுது. சரி, யோகாவை பத்தி அவங்க பார்வை என்ன?
பதஞ்சலி யோக சூத்திரங்களை மதிக்கிறார், ஆனா குறை இருக்குன்னு சொல்றாராமே.
ஆமா, அவர் பதஞ்சலி சூத்திரங்களை மதிக்கிறாரு. ஆனா அதுல உணர்வை ஐம்புலன்கள்ல ஒன்னா தப்பா சொல்லியிருக்கிறதாவும் சூத்திரங்கள் முழுமையடையாம இருக்குன்னு விமர்சிக்கிறார்.
மகரிஷி யோகாவை எப்படி பார்க்கறாரு? அவரோட டிஎம் சித்தி எல்லாம் யோகா தானா?
மகரிஷி தன்னோட டிஎம் மற்றும் டிஎம் சித்தி பயிற்சிய ராஜயோகத்தோட ஒரு பகுதியா தான் பாக்குறாரு. பதஞ்சலி சொன்ன 8 அங்கங்கள் யமா, நியமா, ஆசனான்னு இருக்கு இல்லையா?
ஆமா, அஷ்டாங்க யோகம்.
அதை தனித்தனி படிகளா பார்க்காம ஒரு மரத்தோட கிளைகள் மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒரே நேரத்துல ஒருங்கிணைந்து வளர வேண்டிய 8 உறுப்புகள்னு சொல்றாரு.
மகரிஷியோட டிஎம் சித்தி பயிற்சிகள் பத்தி அறிவியல் ஆராய்ச்சிகள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையா?
ஆமா, நூத்துக்கணக்கான ஆய்வுகள் நடந்திருக்கு. மூளை அலைகள்ல ஒரு ஒத்திசைவு ஏற்படுறது, மன அழுத்தம் குறையிறது, ஆரோக்கியம் மேம்படுறது, சில சமயம் உயர் உணர்வு நிலை அனுபவங்கள் கிடைக்கிறதுன்னு ஆதாரங்கள் இருக்கு.
அந்த இன்வின்சிபிள் அமெரிக்கா அசெம்பிளி மாதிரி அனுபவங்கள் கூட இருக்கே.
ஆமா, பெரிய குழு தியானங்களோட விளைவுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அப்போ பெர்சிவல் யோக சூத்திரங்கள்ல பார்த்த குறைபாடுகளுக்கு மகரிஷியோட அணுகுமுறை ஒரு தீர்வா?
அப்படி சொல்லலாம். மகரிஷி என்ன சொல்றார்னா, முதல்ல டிஎம் மூலமா அந்த சமாதி அல்லது துரிய நிலைய, அதாவது ஆழ்நிலை உணர்வு அனுபவிக்கணும். அந்த நிலையான அடித்தளத்திலிருந்து சித்தி பயிற்சிகளை செய்யும் போது வெறும் சக்திகள்ல சிக்கிக்க மாட்டோம். மாறா சார்பு நிலையையும் முழுமை நிலையையும் இணைக்கிற உண்மையான யோகா, அந்த ஒன்றிய நிலையை அனுபவிப்போம். இது பெர்சிவல் சொன்ன ஆபத்தை தவிர்க்குது. இது முழுமையாக்குமே தவிர சக்திகள்ல மயங்க விடாது.
ரொம்ப முக்கியமான விளக்கம் இது. சரி, கடைசியா அந்த வட்டம், the circle பத்தி பேசலாம். பெர்சிவல் ஒரு 12 புள்ளி வட்டத்தை பிரபஞ்சத்தோட அடிப்படை அமைப்புன்னு சொல்றாரே.
ஆமா, அது அவரோட தத்துவத்துல ரொம்ப முக்கியம். 12 புள்ளிகள் கொண்ட வட்டம், இதுதான் பிரபஞ்சத்தோட வரைபடம். மனுஷனோட அமைப்புக்கும் இதுதான் அடிப்படை. இத புரிஞ்சுக்கிட்டா எல்லாம் புரியும்னு சொல்றார்.
மகரிஷியும் இதே மாதிரி வட்ட வடிவ அமைப்பு பத்தி பேசுறாரு இல்லையா? வேதமே ஒரு மண்டல வடிவம்னு.
அதேதான். மகரிஷி வேதத்தோட அமைப்பே ஒரு வட்ட வடிவம், மண்டல வடிவம்னு சொல்றார். வேதத்தை அவரு பிரபஞ்சத்தோட அரசியல் அமைப்பு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் யூனிவர்ஸ்னு சொல்றார்.
Constitution of the universe.
ஆமா, பிரபஞ்ச விதிகள் எல்லாம் அதுல இருக்கு. இத விளக்குறதுக்கு மகர்ஷி வேத வான்காணகம்னு ஒண்ணு இருக்கு. அது பிரபஞ்சத்துக்கும் வேதத்துக்கும் உள்ள அந்த வட்ட வடிவ தொடர்பு காட்டுது.
சரி, பெர்சிவல் தன்னோட வட்டத்துல இருக்கிற 12 புள்ளிகளுக்கு ராசி அறிகுறிகளோட பேரை பயன்படுத்துறார். இது 4 பூதங்களோட தொடர்புடையதுன்னு சொல்றார்.
இங்க ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. வேத அமைப்பு படி, குறிப்பா அந்த வான்காணகத்துல காட்டுற மாதிரி 8 பூதங்கள் இருக்கு. நமக்கு தெரிஞ்ச 5 பஞ்சபூதங்களோட 3 அகநிலை பூதங்களும் மனஸ், புத்தி, அகங்காரமும் சேரும்.
ஓ, 8 பூதங்கள்.
பெர்சிவல் 4 சொன்னாரு.
ஆமா, இது ஒரு வேறுபாடு. ஆனா இங்கேயும் ஒரு சுவாரஸ்யமான இணைப்பு இருக்கு.
அது என்ன?
அந்த வேத வான்காணக அமைப்பு பெர்சிவல் சொன்ன 12 புள்ளிகளுக்கும், அதாவது 12 ராசி அறிகுறிகளுக்கும் ரிக்வேதத்துல இருக்கிற குறிப்பிட்ட சூக்தங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு காட்டுது.
அப்படியா?
ஆமா, கார்மோடி கட்டுரையில ஒவ்வொரு ராசிக்கும் உரிய வேத ஒலி, அந்த சூக்தத்தோட முதல் சில வார்த்தைகள் என்னன்னு ஒரு பட்டியலே கொடுத்திருக்காரு. ஒருவேளை பெர்சிவல் சொன்ன அந்த பேரற்ற புள்ளிகள் இந்த வேத ஒலிகளா இருக்குமோன்னு ஒரு ஊகம் வருது.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. மேலும் ஆராய வேண்டிய ஒரு விஷயம் இது.
நிச்சயமா. ஆக மகர்ஷி மகேஷ் யோகி, ஹெராடிக் பெர்சிவல் இவங்க ரெண்டு பேரோட பாதைகள் அவங்க மொழி சில இடங்கள்ல வித்தியாசமா இருந்தாலும் உணர்வு நிலை, வேத ஞானம், பிரபஞ்சத்தோட கட்டமைப்புன்னு வரும்போது அவங்களுக்குள்ள ரொம்ப ஆழமான ஆச்சரியமான ஒற்றுமைகள் இருக்குன்னு பார்க்க முடியுது.
ஆமா, மகர்ஷி பெர்சிவல் புத்தகத்தை சிபாரிசு செஞ்சதா சொல்ற அந்த தகவலே இந்த இணைப்புக்கு ஒரு நல்ல சான்று. அதே சமயம் சில வேறுபாடுகளும் பூதங்கள், யோகா பார்வை மாதிரி நம்ம சிந்தனையை தூண்டுது. ஒருத்தரோட பான்றை இன்னொன்னுக்கு விளக்கமா இருக்கா, இல்ல ரெண்டும் ஒரே உண்மையோட வெவ்வேறு பக்கங்களா?
அது நாம தொடர்ந்து யோசிக்க வேண்டிய விஷயம். நிச்சயமா இவங்க ரெண்டு பேரோட போதனைகளை ஒப்பிட்டு பார்க்கறது உணர்வு நிலைங்கிற பெரிய புதிரை பத்தின நம்ம புரிதலை ஆழமாக்கும்.
இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா சில புதிய யோசனைகளை தந்திருக்கும்னு நம்புறோம். உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. உணர்வு நிலைங்கிற இந்த மாபெரும் மர்மத்தை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சிக்க இந்த ரெண்டு பேருடைய கோட்பாடுகளை இன்னும் ஆழமா ஒப்பிடுவது உதவுமா? குறிப்பா பெர்சிவல் சொன்ன மும்மை சுயம்ங்கிற கருத்தையும் மகரிஷி சொன்ன ரிஷி தேவதா சந்தஸ்ங்கிற அந்த இயக்கத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா மனிதனோட உள்ளமைப்பு பத்தியும் பிரபஞ்சத்தோட அவனுக்கு இருக்கிற தொடர்பு பத்தியும் இன்னும் என்னென்ன புது விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.